ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெனஸ்டே ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு கிறிஸ்பியான baby potato roast தான் செஞ்சு கொடுத்துருந்தேன். இது வந்து தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். பட் கிளைமேட் வந்து கொஞ்சம் சில்லுன்னு இருக்கிறதுனால நான் ரசம் சாதம் கூட தான் கொடுத்து விட்டுருந்தேன். ரசம் சாதத்தில் கொஞ்சமாக கீ சேர்த்து லஞ்ச் பேக் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு டிஃபனுக்கு பொங்கல் வித் சாம்பார். பொங்கல்னாலே கண்டிப்பாக வடை இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பட் வீட்டில் செய்ய டைம் இல்லை. அப்படியே டைம் இருந்து செஞ்சாலும் ஆளுக்கு ஒன்று தான் சாப்பிடுவோம். அதனால் கடையில் வாங்குறதே பெட்ருன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் ஸ்கூலில் பையனை விட்டுட்டு வரும்போது கடையிலேயே வாங்கிட்டு வந்துட்டாங்க. பொங்கல், சாம்பார், வடைன்னு காலையிலேயே நல்லா ஹெவியான டிஃபன் தான். நெக்ஸ்ட்டு ஜயான் குட்டிக்கு ஸ்கூலுக்கு அனுப்பலாமா வேணாமான்னு குழப்பமாகவே இருந்தது. ஏன்னா நேற்று வந்து மழை வெயில்னு சொல்லிட்டு கிளைமேட் மாறி மாறி இருந்தது. ஸ்கூலில் விட்டுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நல்ல மழை. இது வந்து ஈவினிங் ஜயான் குட்டி வந்து ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தாங்க. அவரோட குட்டி கையை வச்சு ஒரு கிராஃப்ட்டு ஹேண்ட் பிரிண்ட்டு தான், பெர்பிள் கலரில். பட் பெர்பிள் ஷேட் வந்து இருக்காது இல்லையா? So blue and red colour வந்து மிக்ஸ் பண்ணும்போது டார்க் ப்ளூ கிடச்சது. கொஞ்சம் ஒயிட் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக பெர்ஃபெக்டாக பர்பிள் கிடச்சது. ஜயான் குட்டியும் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்க. சூப்பராக ஹோம்ஒர்க்கையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு.